உன் ஃப்ரெண்டு என்ன லவ் பண்ணலையா பிரியா? அவன் யாரையோ வைத்தீஸ்வரன் கோயில் SI love பண்றாளாம். அவன் கூட தான் இருக்கு வாழ போறேன், என்னை விட்டு போயிடுன்னு சொல்றா பிரியா. நான் உன் கூட ஒன்னா இருந்துட்டேன், என்னால உன் கூட வாழ முடியாது, நான் உன்னை லவ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றா பிரியா. என்னால என்ன பண்றதுன்னே தெரியல பிரியா. சாவுறத தவிர வேற வழியே இல்லை பிரியா, என்னால முடியாது பிரியா. உன் ஃப்ரெண்டை நான் எவ்வளவு லவ் பண்ணேன்னு உங்களுக்குலாம் தெரியும்ல. அவளுக்காக தான் பிரியா இத்தனை காலம் இங்க வந்து கஷ்டப்பட்டு கிடக்கேன். ஆனா இப்போதைக்கு இப்படி சொல்றா பிரியா, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல பிரியா. அவன் யாரையோ SI love பண்றாளாமா, வைத்தீஸ்வரன் கோயில் SI love பண்றேன்னு சொல்றாமா. என்னால இருக்க முடியலமா, என்னால வாழவே பிடிக்கலமா, நான் சாவ போறேம்மா. அம்மா, நான் செத்துட்டா எங்க அப்பாவையும் எங்க அப்பாவையும் சண்டை போட்டுக்காம இருக்க சொல்லுங்கம்மா. அவன் என்ன வேணான்னு சொல்லிட்டாமா, பத்தாவோட லவ் பண்ணவே இல்லைங்கிறாமா. சும்மா பிரியா, எல்லாரையும் ஏமாத்திருக்கா பிரியா. அவன் கூட 6 மாசமா பழக்கத்துல இருக்காளாம் பிரியா. எனக்கு வீடியோ கால் அடிச்சு 2 பேரும் ஒன்னா உக்காந்துருக்காங்க, நாங்க எல்லாமே பண்ணிட்டோம், என்னை விட்டுட்டு போயிடு அப்படிங்கிறா பிரியா. எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல பிரியா.